நல்லா இல்லையா நீங்க?
நல்லா அழுத.
அது நாங்க தான் மாவட்டம். வா. ஆ போட்டுருக்கலாம்ல, திரும்ப போது சிக்கல்.
ஆ இங்கேயும் பஸ் இருக்கு.
அதையும் விட சொல்லுங்க.
ஆ அப்படியே போட்டு, அப்படியே ஒரே மாதிரி போட்டு. ஆ போகலாம் போகலாம், போயிட்டு போட்டு போட்டு லைட்டாக போட்டு போட்டு போட்டு. நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே ஒன்றில் இரண்டில் மொத்தம் ஒன்பது வண்டிகள். மெதா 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 மெதா. நடைபெற்ற பயிற்சி பந்தயம் மொத்தம் ஒன்பது வண்டிகள். சிறப்பு பரிசு கன்றுக்குட்டியை பெறப்போவது யார்? தற்சமயம் முதலாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை வாளுக்கு வேலி கண்ணதாசன். இரண்டாவதாக குப்புச்சிப்பட்டி காளிதுணை வைரம். மூன்றாவதாக மெதுவாக போட்டு கொஞ்சம் உறங்கான்பட்டி கார்த்தி. நான்காவதாக பெருமாள்பட்டி பெருமாள் மலையான் துணை. கடுமையான போராட்டத்துக்கு பின் நான்காவதாக மட்டங்கிவட்டி காவியா. கொஞ்சம் ஸ்லோ. நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஒன்பது வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை பாலுக்குவேலி கண்ணதாசன். இரண்டாவதாக குப்புச்சிப்பட்டி காளிதுணை வைரம். மூன்றாவதாக உறங்கான்பட்டி கார்த்திக். நான்காவதாக சூரத்தூர்பட்டி அன்பு. போட்டு லைட்டாக போட்டேன். ஐந்தாவதாக மட்டங்கிப்பட்டி காவியா. ஒன்பது வண்டிகளில் ஐந்து வண்டிகள் தனியாக. தற்சமயம் முதலாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை வாளுக்குவேலி கண்ணதாசன். கடுமையான போராட்டத்துக்கு பின் இரண்டாவதாக சூரத்தூர்பட்டி அன்பு, மூன்றாவதாக உரங்கான்பட்டி கார்த்திக், நான்காவதாக குப்பச்சிப்பட்டி காளிதுணை வைரம், ஐந்தாவதாக மட்டங்கிவட்டி காவியா. ஐந்து வண்டிகள் தனியாக. ம் அப்படி ரைட்டில் ஏற்றி நிப்பாட்டுங்க. இறங்கி ரோட்டை ரோட்டோட இறக்கிடுங்க. இறங்கி நிப்பாட்டுங்க, இறக்குங்க. ஆ அப்படின்னு பாட்டுங்க. ஆ கீரை குறைச்சி. ஆ அப்படியே போட்டுல முன்னாடி போயிருங்க. மெதுவா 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 மாடு வரட்டும். போட்டு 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 அப்படி போட்டு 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 போய் போயிட்டு போங்க போங்க. ஆறாவதாக வெள்ளையா இளநாயகம்பட்டி ராமையா இளங்கச்சி நினைவாக. ஏழாவதாக புலிமலைப்பட்டி மாயலகத்தேவர். எட்டாவதாக பெருமாள்பட்டி பெருமாள் மலையான் துணை. ஆ ஏறலாம். முன்னாடி போங்க மச்சான். ஆ போங்க. ஒரு மெதுவா மெதுவா. அப்படியே ஏறுங்க ஏறுங்க. மெதுவா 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 அப்படியே மெதுவாக ஏறுங்க. ஆ ஏறுங்க. மெதுவா மெதுவா. நடைபெறுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஒன்பது வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை வாளுக்குவேலி கண்ணதாசன், இரண்டாவதாக சூரத்தூர்பட்டி அன்பு, மூன்றாவதாக புரங்கான்பட்டி கார்த்திக், நான்காவதாக மட்டங்கிவட்டி காவியா, நான்காவதாக குபுச்சிரி காளிதுணை வைரம். நான்கு வண்டிகள் தனியாக போட்டு லைட்டை போட்டோம். கடுமையான போராட்டத்தின் பின் முதலாவதாக சூரத்தூர்பட்டி அன்பு, இரண்டாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை வாளுக்குவேலி கண்ணதாசன், மூன்றாவதாக உரங்கான்பட்டி கார்த்திக், நான்காவதாக குப்பச்சிப்பட்டி காளிதுணை வைரம். நான்கு வண்டிகள் தனியாக. உம்மோட ஒன்பது வண்டிகளே நான்கு வண்டிகள் தனியாக. போட்டு லைட்டாக போட்டோம்.
முதலாவதாக சூரத்தூர்பட்டி அன்பு, இரண்டாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை வாளுக்குவேலி கண்ணதாசன், மூன்றாவதாக உறங்கான்பட்டி கார்த்திக், நான்காவதாக குப்புச்செடி காளிதுணை வைரம். நான் பார்த்த வரைக்கும் அஞ்சாவதாக மட்டங்கப்பட்டி காவியா. போட்டு லைட்டாக போட்டு. நடைபெறுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஒன்பது வண்டிகள். கன்றுக்குட்டியை சிறப்பு பரிசாக பெறப்போகும் கன்றுக்குட்டி பெறப்போவது யார்? கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக சூரத்தூர்பட்டி அன்பு, இரண்டாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை வாளுக்கு வேலி கண்ணதாசன், மூன்றாவதாக உறங்கான்பட்டி கார்த்திக், நான்காவதாக குப்பூச்சிப்பட்டி காளிதுணை வைரம். நான்கு வண்டிகள் தனியாக, ஒன்பது வண்டியிலே நான்கு வண்டிகள் தனியாக. லைட்டாக போட்டு இங்கிட்டு வைங்க மச்சான். ஆ அப்படி லைட்டாக போட்டு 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 போட்டு
முன்னாடி ஓட்டுங்க ஓட்டுங்க, விளையுங்க, லைட்டா விளையுங்க.
போட்டு லைட்டாக போட்டேன். ஆறு நினச்சி விளையிடுவாங்க. நடைபெறுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஒன்பது வண்டிகளில் தற்சமயம் முதலாவதாக சூரத்தூர்பட்டி அன்பு, இரண்டாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை வாளுக்கு வெளி கண்ணதாசன், மூன்றாவதாக உறங்கான்பட்டி கார்த்திக், நான்காவதாக குப்பூச்சிப்பட்டி காளிதுணை வைரம்.
வண்டியை திருப்பிடவா?
நான்கு வண்டிகள் தனியாக. ம் அப்படியே ஆரம்பிச்சுங்க ஆரம்பிச்சுங்க, வண்டி வருது. ஆ போதுமா அப்படின்னு பாடுங்க, நிப்பாடுங்க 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 அப்படின்னு பாடுங்க. ஆ அப்படி திருப்பி அப்படி நின்றுங்க, அப்படி நின்றுங்க.
கொடி கொடி வாங்கிக்கோ, கொடி வாங்கிக்கோ, ஏய் கொடி வாங்கிக்கோ.
கடுமையான போராட்டத்தின் ஐந்தாவதாக புளிமலைப்பட்டி மாயலை தேவர், ஆறாவதாக வெள்ளநாயகம்பட்டி ராமையா இளங்கச்சி நினைவாக, ஏழாவதாக மட்டங்கிப்பட்டி காவியா. போட்டேன். நான் திரும்ப தாங்க செய்வேன், நீங்கள் தாங்க ஓட்டுறேன். ம் ஏறுங்க. மெதா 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 மச்சான் உள்ளே வச்சிருங்க மச்சான். மெதா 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 மெதுவா மெதுவா. நடைபெறுகின்ற பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் ஒன்பது வண்டிகள். ஒன்பது வண்டியில் தற்சமயம் முதலாவதாக சூரத்துருப்பட்டி அன்பு, இரண்டாவதாக உறங்கான்பட்டி கார்த்திக், மூன்றாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை வாளுக்குவேலி கண்ணதாசன், நான்காவதாக குப்புச்சிப்பட்டி காளிதுணை வைரம். நான்கு வண்டிகள் தனியாக, ஒன்பது வண்டியில் நான்கு வண்டிகள் தனியாக. கன்றுக்குட்டியை சிறப்பு பரிசாக பெறப்போகும் உரிமையாளர் யார் பொறுத்திருந்து பார்ப்போம். மச்சான் நடுக்கோட்டில் போட்டு சென்டர் கோட்டிலே போங்க அப்படியே. நடைபெற்ற பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் ஒன்பது வண்டிகளை தற்சமயம் நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். லைட்டாக போட்டு மச்சான், கடுமையான போராட்டம். முதலாவதாக சூரத்துருப்பட்டி அன்பு, இரண்டாவதாக உறங்கான்பட்டி கார்த்திக், மூன்றாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை வாளுக்குவேலி கண்ணதாசன், நான்காவதாக குப்புச்சிப்பட்டி காளிதுணை வைரம். நான்கு வண்டிகள் தனியாக.
நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஒன்பது வண்டிகள். ஒன்பது வண்டியில் நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக சூரத்திரப்பட்டி அன்பு, இரண்டாவதாக உறங்கான்பட்டி கார்த்திக், மூன்றாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளி துணை. போட்டு போட்டு லைட்டாக போட்டோம். கரியாங்குடி கண் வாளுக்குவேலி கண்ணதாசன் போட்டு லைட்டாக போட்டு போட்டோம். இரண்டாவதாக உறங்கான்பட்டி கார்த்திக், மூன்றாவதாக நகரம்பட்டி, நான்காவதாக குப்புச்சிவட்டி காளி துணை வைரம். நான்கு வண்டிகள் தனியாக. மெதுவா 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 மெதுவா. மாமா போட்டு மாமா போட்டு ஆ போட்டு போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு கொஞ்சம் ஓட்டு கொஞ்சம். நடைபெற்ற பயிற்சி முதல் மொத்தம் ஒன்பது வண்டிகளே தற்சமயம் முதலாவதாக சூரத்திரப்பட்டி அன்பு, இரண்டாவதாக உறங்கான்பட்டி கார்த்திக், மூன்றாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை வாளுக்கு வேலி கண்ணதாசன், நான்காவதாக குப்புச்செடி காளிதுணை வைரம். நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். மெதா மெதா மெதா. நடைபெற்ற பயிற்சி முதலே மொத்தம் ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக சூரத்திரப்பட்டி அன்பு, இரண்டாவதாக உறங்கான்பட்டி கார்த்திக், மூன்றாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை வாளுக்குவேலி கண்ணதாசன், நான்காவதாக குப்புச்செடி காளிதுணை வைரம். போட்டு லைட்டா மெதா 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 போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு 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 போட்டு. நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஒன்பது வண்டியிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதலாவதாக சூரத்திரப்பட்டி அன்பு, இரண்டாவதாக உறங்கான்பட்டி கார்த்திக். இரண்டு வண்டிகள் தனியாக. சிறப்பு பரிசு கன்றுக்குட்டியை பெறப்போவது யார்? சூரத்திருப்பட்டியா உறங்கான்பட்டியா? கடுமையான போராட்டம். நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஒன்பது வண்டியிலே தற்சமயம் முதலாவதாக சூரத்திருப்பட்டி அன்பு, இரண்டாவதாக உறங்கான்பட்டி கார்த்திக். இரண்டு வண்டிகள் தனியாக.
நடைபெறுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக சூரத்திருப்பட்டி அன்பு, இரண்டாவதாக உறங்கான்பட்டி கார்த்திக், மூன்றாவதாக நகரம்பட்டி, நான்காவதாக குப்பூச்சிப்பட்டி. அதான் மெதா மெதா.
ஓரமாப்பா ஓரமாப்பா. கேமரா வண்டி வரட்டேன். பேரை சொல்லுங்க.
நடைபெறுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஒன்பது வண்டியிலே தற்சமயம் முதலாவதாக சூரத்திருப்பட்டி அன்பு, இரண்டாவதாக உறங்கான்பட்டி கார்த்திக். நடைபெறுகின்ற பயிற்சி பந்தயத்திலே ஒன்பது வண்டியிலே தற்சமயம் முதலாவதாக சூரத்திருப்பட்டி அன்பு. போலீஸா? நடைபெறுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஒன்பது வண்டியிலே தற்சமயம் முதலாவதாக சூரத்திருப்பட்டி அன்பு, இரண்டாவதாக உறங்கான்பட்டி கார்த்திக். நடைபெறுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக உறங்கான்பட்டி சாரி சூரத்திருப்பட்டி அன்பு, இரண்டாவதாக உறங்கான்பட்டி கார்த்திக். கன்றுக்குட்டி சிறப்பு பரிசை பெறப்போவது யார்? சூரத்திருப்பட்டியா உறங்கான்பட்டியா? கடுமையான முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சூரத்திருப்பட்டி அன்பு, இரண்டாவதாக உறங்கான்பட்டி கார்த்திக்.
மச்சான் நிக்காது, அப்படியே போயிருங்க. போலீஸ்
போட்டு போட்டு. ஏய் பேக் வாங்கிட்டு வந்துரு. மெதா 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 மெதா. போட்டு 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 மெதா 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 மெதா. மூன்று போட்டுங்க மச்சான். மூன்றாவதாக நகரம்பட்டி, மூன்றாவது நகரம்பட்டி, நான்காவதாக குப்பச்சிப்பட்டி.
போனேன்னு சொல்றாங்க.